பீகாரில் நடந்த தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல அதிகப்படியான வாக்குகள் யாரு வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான இது வந்து bjp கூட்டணி தான் வந்து நிறைய வாங்கியிருக்கு. இதுல bjp வந்து 91 தொகுதிகள்லையும் JDU வந்து 81 தொகுதிகள்ல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இந்தியா கூட்டணின்னு பார்க்கும்போது வெறும் 36 தொகுதிகளை மட்டுமே வாங்கியிருக்காங்க. ஜன்சுராஜ் வந்து எந்த ஒரு தொகுதியிலுமே வாங்கல. மற்ற தொகுதி கட்சிக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது 6 பேர் வந்து 6 தொகுதிகளை வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதுல 20 வருஷமா நிதிஷ்குமார் வந்து முதலமைச்சர் இருக்காரு. அவர் வந்து தன்னுடைய பதவியை வந்து தக்க வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த பீகார்ல நடந்த தேர்தலில் வந்து மக்கள் போட்ட ஓட்டு மூலமா தெரிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதமர் மோடி மேல அவங்க வச்சிருக்க நம்பிக்கை வந்து இன்னும் அதிகப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நிதிஷ்குமார் ஒருவேளை ஏதாச்சும் பிரச்சனையில வந்து கட்சியை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு சொன்னா கூட தனித்து ஆட்சி, bjp தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு வந்து ரெடியா இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி, அதாவது நம்மளோட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் ஆளா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் நிதிஷ்குமார் முதலமைச்சர் அவர்களுக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. மோடி அவர்கள் வந்து பயங்கரமா வந்து சந்தோஷமா அந்த சந்தோஷமான செய்தியை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. 200க்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல bjp கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல bjp தான் வந்து JDUவோட அதிகமா, அதாவது bjp தனிப்பட்ட முறையில பார்க்கும்போதும் அதிகமான தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க தனியா இருந்தா கூட கூட்டணி தனியா இருந்தா கூட ஆட்சி அமைக்க கூட பெரும்பான்மையான வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. ரொம்ப வந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அதை பீகார்ல வந்து bjp வந்து அடுத்தடுத்து வந்து ஆட்சி அமைச்சிட்டே இருக்கு. இதனால அண்ணாமலை அவர்கள், அமித்ஷா அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், நம்மளுடைய முதல் பிரதமர் வந்து மோடி அவர்கள் எல்லாருமே பயங்கரமா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸ்வீட் இனிப்புகள் எல்லாம் கொடுத்து. நிதிஷ்குமார் அவர்கள் கட்சியை விட்டு போவாரா என்னன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.